ஹாய். சொல்லு சுமி, பிரியாவை பிளாக் பண்ணணுமா? ஐயோ பிரியா, உன்னதான் மாமா கூப்பிட்டாங்க, பேசுனியா? அகில் இருக்கேன் சிஸ்டர். ஜேகே சும்மா ஃபன் சுமி. என்ன சாப்பிட்டீங்க? எஸ்கே என்ன ஸ்பெஷல் வீட்டில்? அகில் என்ன சாப்பிட்டப்பா? ஜேகே என்ன சாப்பிட்ட? சரி சண்டே இதோ தயவு செஞ்சு விட்டுருங்க. காமா அவங்க எல்லாரும் அமைதியா அவங்க. யாரும் யாரையும் தப்பா எடுத்துக்காதீங்க. எல்லாரும் நம்ம ஃபேமிலி. வரமாட்டேன் நான் போறேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. எல்லாருக்குமே சேர்த்து சொல்றேன். ஸ்பெஷலி பிரியா அண்ட் ஜேகே, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் ரிக்வெஸ்டா கேட்குறேன், இந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்மளுடைய சொந்தமே இப்படி பண்ணா நியாயமா சொல்லுங்க நீங்களே. அண்ணா வாட்ஸ்அப் பாருங்க. வாட்ஸ்அப்பா? லேடி சௌத்ரி பேய் கதை சொல்ல போறாராம். இருக்கிற பிரச்சனை இவர் வேற. Money important, family never important. How respect come in family friends. எப்பா மிக்கி என்னப்பா சொல்ல வர? எப்பா ஹண்டிங்க, உன்ன மாதிரி பேர் வச்சிருந்தா எவப்பா உன் கூட இருப்பா? போய் பிடிப்பா, போப்பா, துரத்தி போய் பிடிப்போ. அதேதான் அதேதான் கார்த்தி, கரெக்டா சொன்னல. சப்பாத்தி அண்ட் எக்கரி. நீங்க சாம்பார் அகில், எப்பயுமே நான் சாம்பார் சாதம் தான். ரிஷா இல்லைன்னா திவ்யா, திவ்யா இல்லைன்னா உன்னை கொல்ல வேண்டியதான். பாரு எதுக்குன்னு தெரியல, கேளு.
அனிதாவா? அது யாரு? ஐசி சிஸ்டர் சாம்பார் சிஸ்டர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் என்கே விலாக். என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? பாய் ராதே ராதேவா? ஏன்பா ராதே ராதே? How are you? நல்லா இருக்கேன்.
ராதே ராதே சொல்லுங்க.
ஏ மாதவன் போடா டேஷ் போடா, உங்கள் அம்மாவை போய் கூப்பிட போகிறோம்.
நல்லதே சுப ஜெயம் உண்டாகும். ராதே ராதே.
அப்படியா? ஓகே. ஹாய்
நீ சொல்ற ராதே ராதே.
ராதே ராதே. அனிதான்னு யாரோ போட்டிருக்காங்களா? அதுக்கு அறுத்தல போட்டது. ஓஹோ அப்படியா? எக் கிரேவியா? Hi sister. Egg gravy ரைஸா சிஸ்டர்? அனிதா தெரியுமா எஸ்கே? ஓஹோ அவரா? போடுப்பா போடுப்பா, கரெக்டு தான். இப்போ தான் கரெக்டாக வரீங்க. அதை சொல்லு அகில், என்ன அகில் பண்ணுறது? எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது அகில். டெய்லி டெய்லி ஒரு பிரச்சனை வருது.
மியூட் செய்ய.
ம். பிரியா அவர் விளையாட்டுக்கு சொன்னாரு பிரியா. அவர் வந்து நான் பிரியா பிரியா சொன்னேன்ல, ஒரு வேளை வேற யாரோ நினச்சிக்கிட்டு அவர் சொன்னார், ஒன்றும் நினச்சி சொல்லலை. ராதே ராதேன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும் இப்போ அப்படி.